என் வாழ்க்கையை தொலைச்சிட்டேன் மேம், இனிமேல் எனக்கு விடிவு காலமே இல்லைன்னு தோணுது, என்ன பண்ணுறது? செத்துடலாம் போல் தோணுது, என்ன பண்ணுறது? கல்யாணம் ஆன பெண்கள் சிலர், ஆண்கள் சிலர், கல்யாணம் ஆகாத பசங்க இந்த வாழ்க்கையே பார்க்கல, அதுக்குள்ளே வந்து தப்பான முடிவுகள் எடுக்கணும்னு அவங்களுக்கு தோணுது. ஏன்னா அவங்களுடைய bad habits, bad friendships, bad relationships. நான் அவங்களுக்கு கொடுக்குற ஒரு மூணு அட்வைஸ். நம்பர் ஒன், இன்றைக்கி எவ்வளோ வலி உங்களுக்கு மனசில் இருக்குது, இதுக்கு செத்துடலாம் அப்படின்னு தோணுதுன்னா எவ்வளோ வலி இருக்கும் இல்லையா? அந்த வலியை நான் புரிஞ்சுக்கிறேன். I am very sorry for you. இந்த வலி உங்கள் எனிமிக்கு கூட வரக்கூடாது அப்படின்னு நீங்கள் ஃபஸ்ட் நினைக்க ஆரம்பிக்கணும். என் பரம எதிரிக்கு கூட இந்த வலி வரக்கூடாதுன்னு காலையில், ஆஃப்டர்நூன், ஈவினிங் த்ரீ டைம்ஸ் சொல்லுங்கள் மனசுக்குள்ளே. ஏன்னா அந்த மாதிரி நீங்கள் வலி அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு வாழ்க்கையில் யாரை பிடிக்காதோ அவங்களுக்கு கூட வரக்கூடாதுன்னு நீங்கள் வந்து டெய்லி த்ரீ டைம்ஸ் சொல்லுங்கள். என்ன ஆகும்னா நேச்சுரலி இந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள் யாராவது நாளைக்கு பண்ண போகிறாங்கன்னா உங்கள் கண்ணில் அவங்க அகப்படுவாங்க. நீங்கள் அவங்கள அந்த விஷயங்களில் போகாமல் நீங்கள் பார்த்துக்க முடியும். அது நேச்சுரலாக நடக்கும். Don't worry about it. எப்படி நடக்கும்லாம் கேட்காதீங்க. உங்கள் இன்டென்ஷன் உண்மையாகவே பியூராக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வலையில் மாட்ட போகிறவங்க உங்கள் கண்ணில் அகப்படுவாங்க, நீங்கள் அவங்கள பாதுகாக்க முடியும். Number one. So morning, afternoon, evening three times சொல்லுங்கள். இது யாருக்கும் நடக்கக்கூடாது சொல்லுங்கள். நேச்சுரலி உங்கள் பெயின் கம்மியாகும். நம்பர் டூ, இந்த மாதிரி பண்ண போகிறவங்கள உங்களால் பார்த்து ஸ்டாப் பண்ண முடியும். Number two, daily morning one hour walking போங்க. முடிஞ்சால் ஜாகிங், உங்கள் மெடிக்கல் கண்டிஷன் சப்போர்ட் பண்ணுச்சுன்னா பண்ணுங்கள். ஈவினிங் ஒரு ஹாஃப் அன் ஹவர் முடிஞ்சால் பண்ணுங்கள். இந்த எக்ஸசைஸ் வந்து ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் தாண்டி உங்களுடைய மென்டல் ட்ராமாவை கம்மி பண்ணும், உங்கள் வலியை மெல்ட் டவுன் பண்ணும். It's psychological fact, trust me on that. Number three, keep yourself busy. எவ்வளோ பிஸியாக வச்சுக்க முடியுமோ அவ்வளோ பிஸியாக வச்சுக்கணும். அதாவது உட்காந்து அழ ஃபீல் பண்ண டைம் இல்லாத மாதிரி நீங்கள் உங்களை பிஸியாக வைக்க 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 புது விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் வர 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 பழைய விஷயங்கள்லாம் போயிடும். மெமரி இருக்கும், பட் பெயின் இருக்காது. You you still have to remember என்ன பண்ணீங்க, தப்பு எங்கே பண்ணீங்கன்ற ஞாபகம் இருக்கணும். இல்லைன்னா திருப்பி பண்ணிகிட்ருப்போம் இல்லையா? ஞாபகம் இருக்கணும். ஆனால் அதனால வர பெயின் இன்டென்சிட்டி கம்மியாகும். இந்த மூணு விஷயங்கள் நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா, ட்ரை this, உங்களால் இதுலேருந்து ஸ்லோவாக வர முடியும். ஆனால் நீங்கள் ட்ரை பண்ணணும். ஒரு நாள் பண்ணிட்டு ஐயோ மூடு லிஃப்ட் ஆகலைன்னு நீங்கள் சொல்லக்கூடாது. You should try, try, try. You'll be able to make it. Just keep trying. எத்தனை நாள் கேட்காதீங்க, keep trying. Consistency matters here.